மகாநதி சீரியல் இன்னைக்கான எபிசோடில் நிவின் வந்து நான் அன்றைக்கே வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கங்காவோட அம்மா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, இல்லை வீட்டுக்கு போகாண்டாம், அவளுக்கு கொஞ்சம் சடங்கு சம்பிரதாயம்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, சும்மா எப்படி அமுச்சு விட முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இல்லை நான் அன்றைக்கி கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிக்கிறாரு. சரி என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரியும் வராங்க. உனக்கு என்னடி ஒரு மஞ்சள் கயிறு கழுத்தில் ஏறிட்டா போதும், உனக்கு வேலை முடிஞ்சு, பெற்றவங்களோட கடமை உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி பாட்டியும் திட்டுறாங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது நிவின் தம்பி இன்னைக்கே கிளம்பணும்னு சொல்கிறாரு, இன்னும் 2 நாள் கழிச்சு கிளம்புனா கூட ஏதாவது மோதிரமாக போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நேராக காவேரி விஜய் கிட்ட போகிறாங்க. இன்னைக்கு வந்து நிவின் கிளம்புறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்காவே போகிறாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் எனக்கு வாங்கி தந்தீங்களா நகை, அதை என் தங்கச்சி யமுனாக்கு நான் போட்டி விடவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயும் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. சரி அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களும் நகையை எடுத்துகிட்டு வந்து யமுனாக்கு போட்டு விடுறாங்க. இது எப்படி சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவோட அம்மா சொல்கிறாங்க. அவர் தாம்மா போட்டு விட சொன்னார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே கங்கா வந்து குமரன் கிட்ட வராங்க. நம்மளும் யமுனாக்கு ஏதாவது பைசா கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே குமரன் வந்து கடைக்கு போகிறாரு. நிவின் வந்து அங்கே உட்காந்துருக்கிறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.